modi அவர்களை பொறுத்த வரைக்கும் காசியில அவர் வெற்றி பெறவே இல்லை. ஓட்டு திருட்டின் மூலமாகவும் நேர்மையற்ற செயல்பாடுகள் மூலமாகவும் தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. rahul gandhi காட்டிய அந்த ஓட்டு திருட்டு ஆதாரமே இதை உறுதி செய்யும். போலி வாக்காளர்களை அவங்க முறைகேடாக லிஸ்ட்ல சேர்த்தும் அவுட் சைடர்ஸை நிறைய பேர் இறக்கியும் கள்ள ஓட்டு இவங்க போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக விஷால் சிங் அப்படின்றவர், அவருக்கு வாரணாசியிலையும் வாக்காளர் லிஸ்ட்ல அவருக்கு ஓட்டு இருக்கு. அதே போல கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூரு சென்ட்ரல் தொகுதியிலும் அவர் ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறாரு. எப்படி ஒருத்தர் ரெண்டு மாநிலத்தில் இருக்க முடியும்? ஒரு தொகுதியை விட்டு இன்னொரு தொகுதியில் இருக்கிறாருன்னா கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா ஒருத்தர் மாநிலம் விட்டு இன்னொரு மாநிலத்துல போய் எப்படி ரெண்டு இடத்துல அவர் வாக்காளர் பட்டியலை உருவாக்கி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு, ஆர்எஸ்எஸ் காரர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களே போகஸ் ஓட்டர்களாக மாறி ஒவ்வொரு மாநிலமாக போய் தங்கி அங்க தங்கி இருந்து அதுக்கப்புறம் ஓட்டு போடுறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் அந்த பிரஸ் மீட்ல வைக்கிறாரு. அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, modi அவர்கள் பத்து லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்கன்னு சொல்லி பிஜேபியினர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவர் ஜெயிச்சது வெறும் ஒன்றரை லட்சம் ஓட்டுல தான், அதுவும் ஓட்டு திருட்ட பண்ணி தான் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வாரணாசியுடைய உள்ளாட்சி தேர்தலில் bjp வெல்வதற்கே திணற போகிறது. நாட்டு மக்கள் அனைவருமே, குறிப்பாக வாரணாசி மக்கள் அனைவருமே ஓட்டு திருட்டுக்கு எதிராக அணிதிரள வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்ல அவர் பேசினார். இந்த பிரஸ் மீட்டை கொடுத்த மறுநாளே பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர்கள் மேலதாளத்தோட அஜய் ராய் வீட்டுக்கு போய் அவருக்கு மாலை அணிவித்து சால்வை அணிவித்து ஸ்வீட்டை கொடுத்து நீங்க தான் எங்களுடைய எம்பி, modi கிடையாது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு பண்ணதோடு அவரை ஏரியா வாரியாக எல்லா ஏரியாவுக்குமே கூட்டி போய் இவர் தான் உண்மையான வாரணாசி எம்பி அப்படின்னு சொல்லி கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக அமன் யாதவ், இந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட அமன் யாதவ் என்ன சொல்றாருன்னா, modi ஒன்றரை லட்சம் வாக்குல ஜெயிக்கல, modi ஒன்றரை லட்சம் வாக்குல தோத்து தான் போனாரு. கடைசி நேரத்துல அங்க இருக்கக்கூடிய எலெக்ஷன் அதிகாரியுடைய ப்ரெஷர்னாலதான் இந்த ரிசல்ட் என்பது மாற்றப்பட்டிருக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் சரி, வாரணாசி மக்களும் சரி, அஜய் ராய்க்கு தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அஜய் ராய் தான் வாரணாசியோட எம்பியை தவிர modi கிடையாது. ஒட்டுமொத்த வாரணாசி மக்களுடைய உணர்வும் இதுதான் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பேட்டியை கொடுப்பதை பார்க்க முடியுது. அஜய் ராயுமே அதற்கு வீடு வீடாக சென்று தனக்கு ஓட்டளித்த நாலரை லட்சம் வாக்காளர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி காசியில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த சம்பவத்தை பண்ண கையோடு உத்தரப்பிரதேசத்துடைய congress கட்சி உடனடியாக ஒரு ஆதாரத்தை வெளியிடுறாங்க, வாரணாசியிலும் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி.